Welcome to Madurai Spice Box. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ nethili meen kulambu வைக்க போகிறோம். அதுக்கு வந்து அரை கிலோ nethili meen வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கோம். ஒரு பெரிய லெமன் சைஸு புளி எடுத்து ஊற வச்சுருக்கோம். இதை கரைச்சி எடுத்து வச்சுக்கிருவோம். இது வந்து தாளிக்கிறதுக்கு ஒரு 20 சின்ன வெங்காயம் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு 5-6 பூண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சமாக கருவேப்பிலை. இது வந்து கடைசியாக இறக்கும்போது போடுறதுக்கு கொத்தமல்லி தழை. ஒரு 2 பச்சை மிளகா எடுத்து கீறி வச்சுருக்கோம். ஒரு 2 சின்ன தக்காளி பழம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் வச்சுருக்கோம். 3 ஸ்பூன் போட போகிறோம், 3 டீஸ்பூன். இது வந்து தாளிக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் சோம்பு, உப்பு எண்ணெய் தேவையான அளவு. இப்போ வறுத்து அரைக்கிறதுக்கு 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு, ஒரு சில்லு சின்ன தேங்காய் சில்லு எடுத்து சீவி துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வதக்கிடுவோம். இந்த வெங்காயத்தையும் வதக்கி அரைச்சிட்டு வந்துடும் இந்த 4 பொருளையும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்ச மசாலா பொருட்களை வறுத்துருவோம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஒரு 1/4 டீஸ்பூன். மிளகு சீரகம் நல்லா வறுபட்டுருச்சு. இதை தனியாக எடுத்துக்கிடுவோம். இப்போ வந்து வெங்காயத்தையும் வதக்கிடுவோம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. அது கூட தேங்காயும் சேர்த்து வதக்கிடுவோம். இப்போ தேங்காயும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ எடுத்து ஆறவும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ meen kulambu பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு தாளித்து விட்டுக்குருவோம். எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய், மீன் குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ வெந்தயம், சோம்பு, கடுகு நல்லா வெடிக்கவும் வெங்காயம் சேர்த்துக்கிடுவோம். கடுகு நல்லா வெடிச்சிருச்சு. பூண்டை சேர்த்துக்கோங்க. பூண்டை சேர்த்து ஒரு வதக்கு வதக்கிட்டு இப்போ வெங்காயம், கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தான் நல்லா முக்கால் பாகம் வெந்துருச்சு. இந்த அளவுக்கு வெந்த பிறகு தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி வதங்கட்டும். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிடுவோம்.
நம்ம எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கிடுவோம். தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ மிளகா பொடியை சேர்த்துக்கிடுவோம். இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூளை சேர்த்துக்கிடுவோம். குழம்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிட்டோம். அதுக்கப்புறம் கரைச்சி வச்சுருக்க புளியை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், மிளகு, வெங்காயம் அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ இது கூடவே குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கூட உப்பு சேர்த்துக்கிடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு காரம் பார்த்துட்டு பத்தாட்டி இந்த டைமே சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இடையில மூடியை ஓப்பன் பண்ணி கிண்டி விட்டுக்கோங்க குழம்ப. இப்போ நல்லா குழம்பு கொதிச்சு மசாலா வலையெல்லாம் போயிருச்சு. இப்போ மீனை சேர்த்துக்கலாம். இப்போ மீனெல்லாம் போட்டாச்சு குழம்புல. மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 4 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ 4 நிமிஷம் ஆச்சு. திறந்து பார்த்துக்குருவோம். கரண்டி போட்டு கிண்ட வேணாம், சும்மா லேசாக இப்படி மேலாப்பில் இருக்கிறத எடுத்து பாருங்கள். மீன் நல்லா வெந்துருச்சு. போதும், அவ்வளோதான். நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தலையை மேலே தூவிக்கிறோம். தூவி அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். மூடியை போட்டு மூடி வச்சுருவோம். nethili meen kulambu ரெடி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு வச்சு ஒரு 4 மணி நேரம் ஆகட்டும். அதுக்கப்புறம் சாப்பிடுவோம். உடனே சாப்பிடாதீங்க, டேஸ்ட்டு இருக்காது. 4 மணி நேரம் கழித்து சாப்பிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். எந்த meen kulambu வச்சாலும் ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரத்துக்கு முன்னாடியே வச்சுருங்க. வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.